ஆ சரி வாங்க, வண்டியில் இருங்க.
ஐயோ சாமி, நான் வரல உங்க வண்டியில, நான் வேற ரேபிடோ போட்டு போயிருவேன்.
ஹலோ, இங்க பாரு, தாகத்துக்கு தண்ணி கொடுத்தா ரைட்டு, அப்புறம் எதுக்கு மேடத்தை கூப்பிடுற?
இல்லை மேடம், இல்லை
ஏன் என் வண்டியில் கூப்பிட்டு போக தெரியாதா?
அதுக்கு இல்லைங்க, நீங்கள் கூட்டி போகக்கூடாதுங்க.
ஏன்
நான் கொண்டு போய் எங்க பத்து ரூபா காசு கிடைக்குமே எனக்கு.
எதுக்குன்னு?
ஏங்க பொழப்பு கெடுக்குறீங்க?
திருப்பியும் பணமா? ஐயோ சார், காலையிலே இப்போ இருநூத்தி ஐம்பது சார்.
ஐயோ, என்ன இந்த ஆளு? ஏயா நீ என்ன வேணும்னு பண்றியா?
முதல்ல கிளம்புங்க. கிளம்புங்கன்னா போலீஸ்க்கு கால் பண்ணுவேன். இல்லைன்னா
இல்லை மேடம், மேடம்
வேணாம் வேணாம் மேடம், வேணாம் மேடம், சும்மா
கிளம்புங்கன்றேன்.
எந்த போலீஸ் மேடம்?
பார்த்தா வந்து இதாக இருக்கிறான்
ஏன்னா இங்கே
இந்த ஏரியாவுக்கு போடுறேன் நான்
ஆளு தான் மேடம் அப்படி இருக்கான். ஆனால் நல்ல மனுஷன் போல இருக்கு,
இல்லை மேடம்,
சார்.
தண்ணியெல்லாம் கொடுத்துருக்குறான்.
ஒரு மணி நேரம் கூட்டு வந்து விட்டாரு.
இங்கே இருக்க
ஆ
இருநூத்தி ஐம்பது ரூபா ஜாஸ்தி. இப்ப திருப்பியும் வந்து கேட்கிறாரு.
இல்லை, இப்போ கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க மேடம். இப்போ காசே வேண்டாம்.
எனக்கு வேணவே வேணாம். நான் நடந்தே கூட லொகேஷனுக்கு போயிருவேன்.
இல்லை இப்போ கா
நான் வண்டியில உங்க வண்டியில வரவே மாட்டேன்.
மேடம் ஒரு மேடம் ஒரு அளவு தான் லிமிட்டு, ஒரு அளவு தான் லிமிட்டு.
ரேபிடோக்கே போக மாட்டேன். அதுதான் நான் சொல்லணும். ஒரு அளவு தான் லிமிட்டு.
இல்லை நான் இப்போ நான் சொல்கிறேன் மேடம், நீங்கள் வாங்க வாங்க.
நீங்க ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்க. நான் நூ ஹண்ட்ரட் கால் பண்ணுவேன். தேவையில்லாத பண்ணாதீங்க. கிளம்புங்க, நீங்க கிளம்புங்க சார்.
இல்லை மேடம்,
நீங்க கூட்டு போறீங்களா? நான் ரேபிடோ போடவா?
இல்லை மேடம், என் வண்டியில் நீங்கள் வர்றீங்களா இல்லை வந்து கார் புக் பண்ணவா?
எவ்வளோ நான் தான் மேடம்.
இல்லை நானே புக் பண்ணிக்கிறேன். நீங்க யாரும் புக் பண்ண
இல்லை
ஏ இல்லை இல்லை
வேண்டாம்.
இல்லை
இல்லை
வேணாம் வேணாம், இல்லை
இல்லை இல்லை மேடம், இல்லை
மேனேஜர் போன் இருக்கு.
மேடம், இல்லை வேணாம், புக் பண்ண வேணாம்.
மேடம் வாங்க மேடம். இல்லை மேடம், இப்போ தனியாக ஏன் கொடுத்தல? ஒரு நல்ல மனுஷன் தான் செய்கிறானா, அப்புறம் என்ன மேடம்?
சரி,
வாங்க மேடம்.
நான் போய் நான் குடிக்க மாட்டேன்னு
அதனால தான்
மேடம்
சொன்னா
ஆ இல்லை இல்லை அதனால தான் இந்த ஆளை அடிக்காமல் இருக்கேன்.
இல்லை, நான் உங்களை உண்மையுமே சொல்கிறேன், உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொண்டு விட்டேன் மேடம்.
எனக்கு வேணாம் சார், எனக்கு வேணவே வேணாம்.
காசே வேண்டாம் மேடம், காசே வேண்டாம் மேடம், ப்ளீஸ் மேடம்.
சென்னையில விடுற சொன்னா நீங்க திருப்பதியில கொண்டு போய் விடுவீங்க. நான் வரவே கிடையாது.
திருப்பதிக்கு ஏன்னா அதுக்கு ரேட்டு தனி மேடம்.
பாத்தீங்களா சார், நக்கல் ஏத்திட்டு இருக்காரு சார் காலையில இருந்து.
இல்லை திருப்பதிக்கு ரேட்டு தனி மேடம்.
ஹலோ, ஒரு
ஏன்னா ஆ
ஷூட்டிங் போற டைம்ல டென்ஷன் ஆகுது எனக்கு.
ஆர்டிஸ்ட்டை நிற்க வச்சு பேசுறது முதல் தப்பு, அது புரிஞ்சுக்க.
திருப்பதிக்கு ரேட்டு தனி மேடம். நீங்கள் அது மேலே கிடையாது. நீங்கள் வாங்க, நீங்கள் தண்ணியை குடிங்க.
நானு நம்ம எல்லார்ட்டையும் வந்து மரியாதையா பேசணும்னு நினைக்கிறேன் சார்.
நீங்கள் தண்ணியை பைக்கில் வைங்க. ஆ
என்ன மரியாதையை வந்து இது பண்ணாதீங்க, தயவுசெய்து போயிருங்க சார் ப்ளீஸ்.
மேடம், அதனால தான் மேடம் நானும் பேசிட்டு இருக்கேன்
பாருங்க, உங்களால ஒன்றரை லட்ச ரூபாய் என்ன ஃபைன் கட்ட சொல்லிட்டு இருக்காங்க அவங்க கம்பெனில ப்ரொடக்ஷன்ல இருந்து.
மேடம். மேடம் அதெல்லாம் கட்டாதீங்க மேடம். ஆ madam,
Madam cool cool cool,
என்ன சார் சிரிச்சிட்டு இருக்கீங்க?
சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
நீங்களே சொல்லுங்க, இல்லை
இல்லை இல்லை நீங்களே சொல்லுங்க.
ஆ ரெண்டு பேரும் சேர்ந்து யாராவது சொல்லுங்க.
நீங்களே சொல்லுங்க,
என்ன
அட நீங்களே சொல்லுங்க சார்.
அட நீங்களே சொல்லுங்களேன்.
அட சொல்லுங்க சார், எனக்கு நீங்க கோஆர்டினேட்டர் தானே, நீங்களே
இப்ப ரெண்டு பேரும் யாராவது சொல்ல போறீங்களா இல்ல என்ன சார் விஷயம்?
ஆமாம் ஆமாம் மேடம், ஒன்றும் இல்லை, நாங்கள் உங்களை சின்ன ஒரு prank பண்ணோம் மேடம்.
சொல்லுங்க.
என்ன சார் வீரசாமி சார், என்ன சார் ஷூட்டிங் அங்க வச்சு இதெல்லாம் தேவையா சார்?
கூல் கூல் கூல்.
அதுக்கு இல்லை மேடம், அதான் நான் கேட்டேன்.
அதாவது
சரி, நான் காலைல ஷூட்டிங் வந்தேன். ஷூட்டிங் ரொம்ப சொன்னார், இன்னைக்கு உங்களுக்கு காலையில் ஆறு மணிக்கே வர சொன்னா சொன்னார்.
ஆ
அப்புறம் பார்த்தா ரெண்டு மணிக்கு தான் உங்களுக்கு ஷார்ட் இருக்குன்னு சொன்னாங்க. சரி, நீங்கள் காலையிலே வருவீங்களா? வந்தவங்க உங்களுக்கு ஏன்னா காலையில் வேகமாக வர வர சொல்லிட்டான். இப்போ காலைல வந்து ஷார்ட்டில் இல்லைன்னா நீங்கள் கோவப்படுவீங்க. அதுக்கு முன்னாடி சின்ன ஒரு பிராங்கா பண்ணிவிடுவோம்.
இருங்க இருங்க, ஆக்சுவலாக என்ன நடந்துச்சுன்னா, அங்கே பாசிங் சாப்பிட்டு ஹீரோ ஹீரோயினி போயிட்டு இருக்கிறாங்க.
ஆ
ஆ
உங்களுக்கு லேட் ஆகும்
சரி நாங்கள் ரெண்டு பேரும் வாயான்னு சொல்லிட்டு இப்படியே ஒரு லொக்கேஷன் தேவைப்பட்டுச்சு இல்லை நம்ம கதைக்கு, அதுக்காக வேண்டி வந்தோம்.
ஆ
இந்த மாதிரி ஒரு புது ஏரியா தான் தேவைப்பட்டுச்சு. பார்த்தா கரெக்டாக நீங்கள் என்ட்ரி.
இல்ல அப்ப எப்படி ரேபிடோ இல்ல
பார்த்தா.
நான் தானே லொக்கேஷனை அனுப்பி வச்சேன்.
இல்லை மேடம், சின்ன ஒரு பிராங்க்
சார்? போங்க
ஓகே ஓகே,
தான் மேடம். prank பண்ணுறதுக்காக தான் மேடம்.
சார். இப்படியா சார் காமெடி பண்ணுவாங்க
கூல் கூல். இல்லைன்னா தண்ணி எல்லாம் கொடுப்பாங்களா யாராச்சும் சொல்லுங்க.
ஆ இல்லாட்டா போய் நான் வாங்கிட்டு வருவேன். சொல்லுங்க மேடம்.
சார்?
ஏன்னா நீங்க ஒரு நல்ல ஆர்டிஸ்ட்
இப்படியா சார் அதுக்குன்னு
ஆமாம் உண்மையிலுமே அப்பா இல்லை, இன்னும் கொஞ்ச நேரம் கொஞ்சம் ஹை பிச்சில் கொடுத்துருந்தான்
சரியா, அதுக்காக வேண்டி கொஞ்ச நேரம் உங்களை வச்சு காமெடி கீமெடி.
பளிச்சுன்னு அடி வாங்கிற அடி.
கண்டிப்பாக அடி வாங்கிட்டேன்.
இல்ல அது உண்மைதான்.
ஆ ஆமாம், சரி நான் நினச்சேன், சரி கொஞ்சம் கொஞ்சம் கோபம் ஏறுது, கொஞ்சம் ஏன் கோபம் ஏறினா ஏற ஏற கீழே குறைஞ்சிட்டே வந்தேன்.
அவங்க நல்லவங்களுக்கு தான் நல்லவங்க. கரெக்டா?
உண்மையிலுமே மேடம் அருமையாக பண்ணீங்க மேடம்.
இல்ல அதனாலதான் கொஞ்சம் தள்ளி நின்னே நானும் பக்குவமா பேசினேன்.
சார் இனிமேல் நீங்க சொன்னீங்கன்னா
இல்லை இந்த இந்த ஐடியா பண்ணது அவர் தான் மேடம்.
வணக்கம்மா.
சார் இனிமேல் வீராசாமி சார் கால் பண்ணல, ஓ இது பண்றேன்னு யோசிச்சுட்டு தான் பண்ண போல.
இல்ல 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 என் மேல நம்பிக்கை இருக்குல்ல உங்களுக்கு, நல்லதுதான் நடக்கும்.
பிராங்குக்கு ஐடியா பண்ணது அவர் தான். ம் ஆமாம்மா, நீங்கள் நல்லா தான் நினைக்கேன் மேடம்.
ஆ
ஏற்கனவே அந்த மாதிரி ஒரு வீடியோ போடுறேன்னு சொல்லி அவர் ஒரு லேடிட்ட ஒரு உண்மையிலுமே அடி வாங்கிட்டார் மேடம்.
சரியா?
ஆ இதே ரோட்ல அந்த லாஸ்ட்ல வெளில விட்டு
சரிதான்,
ஐயோ ஐயோ ஏங்க உண்மையெல்லாம் ஏங்க சொல்றீங்க?
விட்டுச்சு, ரெண்டு அரை விட்டுச்சு.
நடிப்பு தானேங்க.
அப்புறம் நான் விட்டேன். போறவங்க
ஓரமாங்க சார்.
மேடம் சொல்றாங்க, இது ஒரு வண்டியா, அது ஒரு வண்டியா, அந்த வண்டியா. நான் புதருக்குள்ள ஷூட்டிங் ஸ்பாட்ல பெரிய பெரிய வண்டியெல்லாம் இருக்குமே, இங்க ஒண்ணு இந்த வண்டியை அந்த வண்டியை காமிக்கிறீங்களே அப்படின்னு. அதெல்லாம் உண்மையுமே எனக்கு அப்புறம் சிரிப்பு வந்துருச்சு. வேற வழி இல்லை, சிரிச்சோம்னா
ஆனா கண் சிரிப்பே இல்லாம நீங்க வந்து ஆர்டிஸ்ட் லெவலுக்கு நடிக்கிறீங்களே.
நம்ம சிரிச்சா மட்டும்
என்ன மேடம் பண்றது, எல்லாம் அவர்கிட்ட கத்துக்கிட்டேன்.
அவரும் ஒரு அவர் ஏற்கனவே ஒரு படம் பண்ணிட்டு என்கிட்ட வந்து கோடையட்டா ஒர்க் பண்றாரு.
ஆமா
ஓ இல்ல சார், கோ டைரக்டர் இந்த அப்படியே தத்ரூபமா ரேப்பிடா ஓட்டுற மாதிரி நடிச்சிட்டு இருக்காரு.
ஆமா
ஆமாம்மா, கண்டிப்பா மேடம். ரொம்ப அற்புதமா பண்ணிய மேடம். அதை உண்மையுமே இனிமே ஆ
அற்புதமா பண்ணீங்க,
பார்த்து பார்த்து
ரெண்டு பேரும் அற்புதமா பண்ணீங்க அப்படி சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷம்.
வேற
மக்கள் பார்த்து லைக் பண்ணட்டும்.
இல்லை உண்மையுமே ஆமா.
ஆ
பாருங்கப்பா, எல்லாரும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ ஓகே.
பாருங்க, அவருக்கு அடுத்த தடவை வீடியோவில் ரொம்ப மீசை வரைஞ்சு நான் கொண்டு வர்றேன். வீரபாண்டிய கட்டபொம்மன் மாதிரி.
மீசையா?
ஏங்க இது முடிய என்னது
மீசையை பத்தி மட்டும் பேசாதீங்க. ஆ இல்ல இல்ல ஒரிஜினல் தாங்க.
பிக் அண்ட் செக் பண்ணி பாருங்க சார்.
ஒரிஜினல் மாதிரி இல்லையா? அந்த ப பணங்கொட்டையை சப்பி போட்டா இருக்குமா மேடம்?
பாருங்க மேடம், நீங்க ஆ ஒரிஜினல் தான்.
ஐயோ ஒரிஜினல் இழுத்து பார்த்தா வரலையே,
ஐயோ என்ன இப்படி ஒவ்வொன்றா பிடிங்கிறீங்க போல இருக்கு.
ஓ என்ன அவருக்கு சரி அப்படி இருக்கு. அங்க வச்ச முடிய எங்க வச்சானே? ஆ மீசையில அதுக்கு பேசாம வரைஞ்சிக்க வேண்டியதானே?
அது ஒரு அழகு. வரைஞ்சா பழைய காலத்து ஆர்டிஸ்ட்னு நினைச்சிருவாங்க.
ஆ இப்போ நாப்புல
ஆஹா ஏங்க
ஐயோ ரொம்ப நாளே கோவம்,
துருன்னு விழுந்துச்சு.
ஏப்பா அதுக்காக வேண்டியா?
ரொம்ப நாளே கோவம் தலைவர, எப்படியாவது வீராசாமியை தொட்டு போடலாம்னு சொல்லி இப்போ அடிச்சாச்சு. ஓகே மேடம், ரொம்ப நன்றி மேடம்.
ஓகே, லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க.
Thanks madam.
Okay okay madam,
ஆமாம் உண்மையிலுமே ரொம்ப
Okay
thanks.
அற்புதமாக பண்ணீங்க.
sir, okay sir, thank you.
இந்தாங்க, நீங்கள் ரொம்ப கத்திரிக்கீங்க, தண்ணியாவது குடிங்க.
திரும்பவுமா?
ஆ சரி மேடம், வாங்க வண்டியில் போலாம்.
ஏதி
நான் இப்படியே கொடி நடையா நடந்தே போறேன்.
மேடம் வாங்க மேடம். இல்லை உடனே விட்டுறேன் மேடம், வாங்க மேடம். ரேபிடா மேடம், உடனே விட்டுறேன் மேடம்.
வேண்டாம் வேண்டாம், நான் அப்படியே நடந்தே போறேன்.
இல்லை மேடம் கொஞ்சம் தூரம் மேடம்.
வேணவே வேணாம், நான் அப்படியே நடந்தே போய்க்கிறேன்.
இப்போ இரநூத்தம்பது கேட்க மாட்டேன்,
இனிமேல் ரேபிடோ ஏறினாவே இல்லை சார் நானு. அது
இரநூத்தம்பது கேட்கணும். நீங்கள் ஒரு ஐம்பது.
இல்ல இல்ல எல்லா ராபிட்டாருக்காரனும் அப்படி கிடையாது.
ஆ
இவர் மாதிரி ஆளு மட்டும்தான் அப்படி.
இனிமேல் நம்ம
இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் அறுபது ரூபா கொடுத்தா போதும். அறுபது ரூபா கொடுத்தீங்கன்னா
பாத்தீங்களா திருப்பி முதல்ல இருந்து திருப்பி முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறாரு.
திரும்ப ஏங்க காசே வேணாம் டிராப் பண்றேன்னு சொன்னீங்கல்ல.
ஆ அறுபது ரூபா கொடுத்தீங்கன்னா இப்போ சாலிகிராமத்தில் கூட விட்டுருவேன்.
எனக்கு எதுக்கு நான் இருக்கிறது வளசரவாக்கத்துல, நான் ஏன் சாலிகிராமம் போனோம்
திரும்ப சாலிகிராமத்துல இருந்து அப்புறம்
இல்லை இல்லை, வடிவேல் சார்
திருப்பியா?
ஆரம்பிச்சுறாங்க.
வடிவேல் சார் சொல்லுவார்ல, நடுச்சாம பன்னெண்டு மணிக்கு சுடுகாட்டு, நான் ஏன்டா சுடுகாட்டுக்கு வரேன்,
ஆமா
அந்த மாதிரி திருப்பி எதுக்கு முதல்ல இருந்து?
அது மாதிரி நான் எதுக்கு சாலிகிராமத்துக்கு வரணும்னு. ரொம்ப அற்புதம். என்ன நீ குடிங்க.
குடிங்க குடிங்க
ம் குடிங்க.
குடிங்க குடிங்கன்னு நீங்களே குடிச்சுக்கிட்டு இருக்கிறியா?
செம்மையா பண்ணீங்க மேடம். அவர் போட்டோ அனுப்பிச்ச அனுப்பிச்சது தெரியுமா கேட்டாரு.
ஆ
தெரியுமாண்ணா அவங்க ஆ இருக்குமா?
மேடத்தை தெரியாமல் இருக்குமா? ஜீ தமிழில், விஜய் டிவியில், அதுக்கப்புறம் படங்கள் எத்தனை நடிச்சிருக்கிறாங்க எல்லாமே.
ஆமாம். இப்போ போகிற இப்போ என்ன பண்ண, இப்போ திரும்ப போகணுமா ஊருக்கு ஷூட்டிங்க்கு?
மூ இல்லை இல்லை, இந்த திருப்பி போகணும். ஆனால் எப்போன்னு தெரியல. இப்போ வரைக்கும் முடிச்சது முடிச்சுட்டு வந்துட்டேன்.
ஆ, அவங்களுக்குலாம் ஜுரம் இருக்கா இல்லை போயிடுச்சா? அதெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்டீங்களா?
எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் மாறி மாறி வந்துட்டு இருக்கு.
எங்கள் ஃபேமிலியில் அப்படி தான் ஒரு ஆளுக்கு வந்துச்சு, அப்படியே நாலு பேருக்கு வந்துருச்சு.
ஃபுல் யூனிட்டுக்கு நான் போகும்போது இருந்தது.
ஆ
அடுத்த ரெண்டாவது நாள் எனக்கு வந்துருச்சு. வந்து அங்கே சலைன் ஏற்றிட்டு நடிச்சிட்டு இருக்கேன்.
ஆ அது என்ன பண்ண முதல்ல சொல்லியிருக்கீங்களே, சல என்ன சலான்னா ஃபீல் பண்ணுறாரா?
வலை வலை வலை
அது என்ன சலான் ஏற்றிட்டுன்னு சொன்னீங்களா? அது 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 அதுக்கு பேர் எப்படி
சலைன் சலைன் ட்ரிப்பு சலைன் ஏற்றுவாங்க சார்.
இன்செக்ஷன்
சலைன் ஆ சலைன் ஆ
குளுக்கோஸா? அதுக்கு பேர் என்ன பண்ணது இங்கிலீஷ்லையா? இங்கிலீஷ்ல குளுக்கோஸ் ஏற்றுறதுக்கு பேர் சலைனா?
ஆ
இதெல்லாம் வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்கணுமா நாங்கள்?
ஆ இல்லைங்க, அது என்னன்னு தெரியல எனக்கு.
நல்ல வேலைங்க நீங்கள் உண்மை இங்கே இருக்க இவ்வளோ கோபம் இல்லாமல் ஒரு நடிப்பை காட்டுறது.
ஆ ஆ ஏ
ஜீ தமிழ்லேருந்து ஆள் வந்துட போகிறாங்க. அவங்க Zee Tamil artist, Vijay T V artist.
ஆ ஆ அப்போ அதுக்கு தான் சொல்கிறேன் வண்டியில்.
அப்புறம் நான் பதில் சொல்லணும்.
ஏங்க அதுக்கு தான் சொல்கிறேன் வண்டியில் உட்காருங்க, கொண்டு நான் அங்கேயே விட்டுறேங்கிறேன்.
அதுக்கு இல்லைங்க, நீங்கள் வரல சண்டை போட்டுக்கிட்டு இருந்தது யாராச்சும் பார்த்துருந்தா, சேனல்லேருந்து ஆள் வந்திருந்தா நீங்கள் என்ன வருது?
ஆ ஆமாம். என்ன காலில் விழுந்துருப்பேன்,
ஏற்கனவே மண்டையில் ஒன்றும் இல்லை,
காலில் விழுந்துருப்பேன்.
காலில் விழுந்துட்டா ஆ வந்த
விழுந்துட்டாவே விட்டுருவாங்க யாராக இருந்தாலும், யாராக இருந்தாலுமே. உண்மைதான் மேடம். சண்டை போடும்போது கையை தூக்கணும், இல்லைன்னா காலில் விழுந்துடணும்.
அப்படி இல்லைங்க. ஒரு ஆர்டிஸ்ட்கிட்ட பேசும்போது நடிப்பாக இருந்தாலும் கொஞ்சம் பயபக்தியாக பக்குவமாக நடிக்கணும்.
ஆ
இப்போ நான் எப்படி மரியாதை கொடுத்து பேசினேன்?
நானும் தான் மரியாதை கொடுத்தேன்.
மரியாதை கொடுத்தியா இருந்தாலும் இந்த டோனு சண்டை போட்டது மாதிரியே இருந்துச்சே.
ஆ ஏங்க அது நம்ம prank பண்ணணும்னு ஐடியாங்க. அது ஐடியா பிராங்க்னு வரும்போது கொஞ்சம் கூட கொஞ்சம் வரதான் செய்யும். எத்தனை பிராங்கில் அடிச்சிருக்காது தெரியுமா?
ம் அது கரெக்டு.
உண்மையிலுமே.
ஆனா இன்னொரு பத்து நிமிஷம் போனா நீங்களும் வாங்கிட்டு இருப்பீங்க.
ஆ சொன்னேன்ல,
ஆ உண்மை வாங்கிருப்பேன். ஆனால் அதுக்கு அதுக்கு தயாராகிட்டேன் நான். ஆனால் அடி வாங்குற மாதிரி இருந்தால் கொஞ்சம் விலகிடுவோம் அப்படின்னு தான் நான் கொஞ்சம் உஷாராகி நின்று, ஆமாம் நின்றுட்டு இருந்தேன்.
ஓடி இருப்பாரு.
ஒரு சமயத்தில் கோவம் வர வர ஐப்பச்சி ஏற ஏற நான் கொஞ்சம் விலகி விலகி வந்தேன்.
ஓ
ஆனால் உண்மையுமே நீங்கள் இது என் இடத்துல நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கியிருப்பீங்க.
அடி வாங்கியிருப்பேங்கிறிய.
வாங்கி வாங்கியிருப்பாங்க மேடம் கண்டிப்பாக.
இல்லை இல்லை, நானும் யதார்த்தமா அப்படியே பக்குவமாக நடந்திருப்பேன். ஆ ஓகே தலைவரே, okay
நன்றி, thanks madam, ரொம்ப நன்றி Madam.
Thank you sir. Thank you
okay madam, thanks.
அர்த்தமாக பண்ணீங்க. Okay madam, okay madam.
thank you thank you thank you.
பாருங்க, ரொம்ப நேரமாக கை நான் காட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆமாம் ஆ
இல்லை இது பத்திரமா, ஏன்னா அதுதான் முக்கியமா இருக்கு.
ஆமாம்.
ஆமாம்.
மைக் இப்பதான் ஒரு மைக்கை தொலைச்சிட்டு.